முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன். இன்று பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் பெரம்பூரில் உள்ள அவரது இல்லத்திற்கு சரியாக ஒரு 7:30 மணி அளவில் அந்த இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அவரது ஒரு வீட்டின் வெளியே அவர் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவர் சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இந்த மர்ம கும்பல் அதாவது முன்கூட்டியே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பல அதாவது குற்ற வழக்கில் சம்பந்தமுடையவர்கள் யாராயினும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என காவல்துறையினர் தற்போது விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாக கொளத்தூர் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து அதாவது இந்த மர்ம கும்பலை தேடக்கூடிய பணிகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கானது தற்பொழுது தமிழகம் முழுவதும் அதாவது ஒரு பதட்டமான சூழ்நிலையை நிலவி வருகிறது. ஏனென்றால் அவர் ஒரு கட்சி மாநில தலைவராகவும் ஒரு சமூகத்தின் ஒரு தலைவராக பார்க்கப்பட்டு வந்த ஆம்ஸ்ட்ராங் தற்போது மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சம்பவம் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக பெரம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அவருடைய உடலானது அதாவது வீண் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கும் போது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து அவருடைய உடலானது தற்பொழுது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டக்கூடிய நிலையாக ஏற்படுகிறது. தற்பொழுது மருத்துவமனை சுற்றிலும் அதாவது ஏராளமான காவல்துறையினர் அதாவது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே தொடர்ந்து கட்சி தலைவர்களும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகளும் தற்பொழுது மருத்துவமனை வளாகத்திற்கு அதாவது அதிக அளவில் வரக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இந்த கொலை சம்பவமானது தற்பொழுது தமிழகத்தையே ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் அதாவது சாலை மறியலில் ஈடுபட முயல்வது போன்ற காரியங்கள் தொடர்ந்து அதாவது அரங்கேறி வருகிறது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை தொடர்ந்து தற்பொழுது உரியவர்களை கைது செய்ய வேண்டும் என்று உயிரிழந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள நாராயணபுரம் கூட்டுறவு சாலையில் தற்போது சாலை மறியல் முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு தற்போது தமிழகத்தை உற்று பார்க்கக்கூடியதாகவும் அதே போல ஒரு பதட்டமான சூழலில் நிலவி வருகிறது. மோகன்.
சாமுவேல் எபினேசர், நீங்க இணைப்பிலேயே இருங்க. தற்பொழுது இந்த கொலை சம்பவம் நடந்த இடத்திலிருந்து, பெரம்பூரிலிருந்து நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் இணைந்திருக்கிறார். ஸ்ரீனிவாசன், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சூழலில் காவல்துறையினர் எந்தெந்த கோணங்களில் விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள் சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், சுமார் 7:30 மணி அளவில் வீட்டின் அருகே செல்போனில் பேசிக் கொண்டிருந்த தமிழகத்தின் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சற்றும் கண் இமைக்கக்கூடிய நேரத்தில் 6 பேர் கொண்ட இளைஞர் இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக வந்து அவரை பல்வேறு உடலில் பல்வேறு இடங்களை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் அறிந்த அந்த பகுதி மக்கள் அந்த நபர்கள் துரத்திய முயற்சித்து பிடிக்க முடியவில்லை. இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. உடனே சம்பவத்தில் விரைந்து வந்த செம்பியம் போலீசார் ஆம்ஸ்ட்ராங் அவரை மீட்டு சென்னை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். செல்லும் வழியில் அவருடைய உயிரானது பிரிந்திருக்கிறது. அவரை பரிசோதித்த டாக்டர்கள் இது வரும் வழி தெரிவித்தனர். உடனே அவர் உடலால் அங்கிருந்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து சென்னையினுடைய இணை ஆணையர் அபிஷேக் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். ஒரு துணை ஆணையர் ஈஸ்வரும் இருந்திருக்கிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் கூடிய இன்று காலை முதல் அவரோட செல்போன் பேசிய முக்கிய நபர்கள் யார் என்றும் கோணத்தில் போலீசார் விசாரணை தொடங்கியிருக்கிறார். கடந்த ஒரு 6 மாதங்களுக்குள் இவர் எந்தெந்த வழக்குகளில் முக்கிய நபர் சந்தித்தார் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நிலம் சம்பந்தமாகவா அல்லது கட்சியின் முக்கிய ஏதாவது ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக இவர் கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்திலும், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு முக்கிய வழக்கில் ஏதாவது தொடர்பு இவர் மீது வழக்கு இருக்கிறதா என்ற கோணத்திலும், அதன் முன்னுரிமை காரணமாக இந்த நபர்கள் கொலை செய்வதற்கு வந்தார்களா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை தொடங்கியிருக்கிறார். மேலும் கொலை நடந்த இடத்தில் கூடிய கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு வருகிறது. அசம்பாவிதம் ஏற்படாமல் இருப்பதற்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய வீடு மற்றும் அலுவலகங்களில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த பகுதி முழுவதுமே காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டிருக்கின்றது. இன்று காலை முதல் அந்த பகுதிக்கு யார் வந்தார்கள் என்ற சிசிடிவி காட்சி அடிப்படையில் வாகன எண் போன்றவற்றை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். மேலும் இன்று அவர் வீட்டிற்கு வந்த புதுமுகங்கள் யாராவது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பார் என்ற கோணத்திலும் அவர் வீட்டுடைய சிசிடிவி கேமரா காட்சிகளையும் போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்ற மோகன். இந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதுமே மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குகிறது.
ஸ்ரீனிவாசன், குறிப்பாக சென்னையில் வடக்கு பகுதியில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு ஏற்பாடுகளும் என்ன மாதிரியாக தற்பொழுது செய்யப்பட்டு வருகின்றது?
நிச்சயமாக மோகன், வழக்கமாக கடைகள்லாம் 10:30 மணிக்கு அடைக்கக்கூடிய கடைகள்லாம் தற்போது சம்பவம் நடந்த 10 நிமிடங்கள் முழுவதுமாக கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் அந்த பகுதியில் வரக்கூடிய நபர்களெல்லாம் விசாரித்து விலாசம், பெயர் போன்றவற்றை பதிவு செய்து கொண்டு அனுப்பி வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் இன்று காலை முதல் அவரை யார் சந்தித்தார்கள் என்ற முகவரி, விலாசம் போன்றவற்றை சேகரித்து வருகின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்று காலை முதல் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய எண்ணுக்கு யாரால் தொடர்பு கொண்டு பேசினார்கள், அவர் எதற்காக வீட்டில் நின்றார் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை தொடங்கியிருக்கின்றார். இது மட்டும் இல்லாமல் அந்த கொலை செய்ததற்கு அந்த 6 இளைஞர்களும் முகக்கவசம் போன்றவற்றை அணிந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற கோணத்திலும் சிசிடிவி கேமராவை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்ராஜ், சென்னை இந்த பகுதி முழுவதுமே போலீஸ் கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கின்றனர். குறிப்பாக அவர் வீடு அலுவலகம் அது மட்டும் இல்லாமல் அவருடைய நெருங்கிய நண்பர்கள் போன்றவற்றையும் விசாரணைக்கு அழைத்துள்ளார்கள். மோகன்ராஜ்.
ஸ்ரீனிவாசன், குறிப்பாக இந்த கொலை நடந்த அந்த இடம் குறித்து சொல்லுங்க. பெரம்பூரின் எந்த பகுதியில் அமைந்திருக்கின்றது?
குறிப்பாக இவர் வீடானது சென்னையில் முக்கிய பெரும்பாலும் அறிந்து இருக்கக்கூடிய ஒரு சாலை தான் செம்பியா பகுதி. இங்கு அதிக குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு முக்கிய சம்பவங்கள்லாம் இந்த இடத்துல அரங்கேறுகிறது. எப்பொழுதுமே போலீசார் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய இந்த செம்பியா பகுதியானது இன்று மிகப்பெரிய ஒரு நடந்திருப்பது கொலை சம்பவம் அதிர்ச்சி ஏற்பட்டது. முக்கியமாக ஒரு தலைவரை வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்த பகுதி மக்களை மிகப்பெரிய அச்சத்தில் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன்.
ஸ்ரீனிவாசன், தற்போது வரையிலான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி. காவல்துறையினர் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் தடுப்பதற்காக அங்கு நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் கொலை நடந்த இடத்திலும் பெரம்பூரை சுற்றிலும் காவல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் வீடு இருக்கும் பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகிறார்கள் போலீசார். தற்பொழுது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்திலிருந்து குறிப்பாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், அரசு மருத்துவமனை அங்கு தற்பொழுது நிலவரம் எப்படி இருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சற்று நேரத்திற்கு முன்பாக 6 பேர் கொண்ட கும்பலில் இந்த கத்தியால் வெட்டி அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவர்கள் உடலானது உடம்பு முழுவதுமே 10க்கும் மேற்பட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த காயமடைந்து அந்த இடத்திலே ரத்த வெள்ளத்தில் சரிந்தார். அதன் தொடர்ச்சியாக அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய அவங்க வீட்டாரும் சரி, தொடர்ந்து இந்த ஆம்புலன்ஸ் மூலமாக அங்கிருந்து சென்னை கிரீன்ஸ் அப்போலோ மருத்துவமனைக்கு அவர் உடலானது கொண்டு வரப்பட்டது. அவர் உடலானது கொண்டு வர சொல்லவே உடலானது உயிர் பிரிந்துள்ளதாகவும் தொடர்ந்து இங்கிருந்து சிகிச்சை எடுத்த பிறகு அவருடைய உடல் உயிர்ந்ததாக மருத்துவர்கள் தொடர்ந்து தெரிவித்து அவருடைய உடலானது மருத்துவம் அதாவது அப்போலோ மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலம் சென்னை ராஜீவ்காந்தி பொது அரசு மருத்துவமனைக்கு அவர் உடலானது தற்போது இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய உடலானது இன்னும் சற்று நேரத்தில் உடற்கூறாய்வுக்காக கொண்டு வரப்படும் நிலை இருந்தாலும் கூட இரவு நேரத்தில் மருத்துவர்கள் உடற்கூறாய்வு செய்ய மாட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் மட்டுமே ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெறதா என்பது தடுக்கும் விதமாக 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது இந்த பகுதியில் குவிந்துள்ளனர். குறிப்பாக கட்சி நிர்வாகிகள், கட்சியின் அவருடைய சொந்தக்காரர்கள் என உள்பட பல்வேறு நபர்கள் தற்போது இந்த இடத்துக்கு வந்து தொடர்ந்து அவர் உடலுக்காக அஞ்சலியானது நடிகரும் தீனா மற்றும் அந்த இயக்குனர் ரஞ்சித் உள்பட நடிகர்களும் கூட தற்போது ஒவ்வொருத்தராக அந்த அரசு மருத்துவமனைக்கு வருகை புரிந்து வருகின்றனர். குறிப்பாக வழக்கறிஞர்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி, தற்போதே 100க்கும் மேற்பட்ட நபர்கள் தொடர்ந்து அவருடைய உடலை, அதாவது ஆம்ஸ்ட்ராங் உடலை நாங்கள் பார்க்க வேண்டும், எங்களை உள்ளே அனுமதியுங்கள் என தொடர்ந்து ஒரு கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக காவல்துறையினரிடம் தொடர்ந்து ஒரு வாக்குவாதமானது தொடர்ந்து ஒரு ஆள் அல்லது 2 நபர்கள் மட்டுமே நாங்கள் உடலை பார்ப்பதற்காக அனுமதிப்போம் எனவும் தொடர்ந்து காவல்துறையினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஒட்டுமொத்தமாக 10 நபர்கள் 15 நபர்கள் நபர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டாது எனவும் உடற்கூறு ஆய்வுக்காக உள்ளே அனுமதிக்கு அதாவது அனுமதியானது வழங்கப்படவில்லை எனவும் தொடர்ந்து காவல்துறையினர் நிர்வாகிகளிடம் தொடர்ந்து ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் காவல்துறை வந்து அவர்களிடம் வருகிறது. நுழைவாயில் முழுவதுமே பல்வேறு பேரைகள் எந்த நபர்களும் உள்ளே வராத தீவிரமாக தற்போது இங்கே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அவருடைய உடலை பார்ப்பதற்காக தான் நாங்கள் இங்கு வந்துள்ளோம், எங்களை உடலை பார்ப்பதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என தொடர்ந்து அந்த மருத்துவமனை நிர்வாகிகளிடம் தொடர்ந்து காவல்துறை நிர்வாகிகள் தொடர்ந்து மோகன்.
வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதற்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.